அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிறுவன் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ADGP ஜெயராமிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருவாலங்காடு காவல் நிலையம் அழைத்துச் செல்லப்படுகிறார் ADGP Jayaram. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
சிறுவன் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ADGP Jayaraman இன்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் தமிழக அரசால். தொடர்ந்து அவரிடம் வந்து டிஎஸ்பி அலுவலகத்தில் வைத்து விசாரணை நடத்தப்பட்டு வந்த நிலையில் அவரை மீண்டும் வந்து திருவாலங்காடு காவல் நிலையத்திற்கு போலீசார் அழைத்து வருகிறார்கள். ஏற்கனவே இங்கு இந்த சிறுவன் கடத்தல் வழக்கில் ஜெகன்மூர்த்தியிடம் விசாரணை நடத்தப்பட்டு வரும் நிலையில் மீண்டும் திருவாலங்காடு காவல் நிலையத்திற்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்ட IPS அதிகாரி ஜெயராமை மீண்டும் அழைத்து வருகிறார்கள். மீண்டும் அவரிடம் இங்கு விசாரணை நடத்துவதற்கு திட்டம் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நேற்று இரவு 9:15 மணி அளவில் திருவாலங்காடு காவல் நிலையத்திற்கு ஜெயராமை வந்து அழைத்து வந்தார்கள். பிறகு இங்கு ஒரு 2 மணி வரை இங்கு வைத்தவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. பிறகு மீண்டும் அதிகாலை 2 மணி 2:30 மணிக்கு திருத்தணி டிஎஸ்பி அலுவலகத்திற்கு அழைத்து சென்றார்கள். தற்பொழுது வரை அங்குதான் அவரை வைத்து அவ்வப்போது விசாரணை வந்து மேற்கொண்டு வந்தார்கள். இதற்கிடையில அவர் தரப்புல உச்சநீதிமன்றத்திலும் வந்து மேல்முறையீடு செய்யப்பட்டது. அவருடைய கைது நடவடிக்கையை வந்து எதிர்த்து அது வந்து மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் அவர் இன்னும் வந்து ஓரிரு மணி நேரத்துல அவரை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நேரம், ஒருவரை கைது நடவடிக்கையை மேற்கொண்டால் 24 மணி நேரத்திற்குள் நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தி அவரை நீதிமன்ற காவலில் அடைக்க வேண்டும் என்பது விதி. அதன்படி நேற்று மாலை அவர் வந்து சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். அதற்கான நேரம் இன்னும் 1 மணி அல்லது 2 மணி நேரங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில அதற்குள் அவரை நீதிமன்றத்திலே அவரை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதாக இருந்தால், நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்துவதாக இருந்தால் அவரை நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். முன்னதாக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று மருத்துவ பரிசோதனையை மேற்கொண்டு அதற்கு பிறகு நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்துவார்கள். ஆனால் தற்பொழுது டிஎஸ்பி அலுவலகத்தில் இருந்து மீண்டும் திருவாலங்காடு காவல் நிலையத்திற்கு அழைத்து வருகிறார்கள். திருவாலங்காடு காவல் நிலையத்தில் தான் இந்த சிறுவன் கடத்தல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கடந்த 7ஆம் தேதி அன்று இந்த சம்பவம் நடந்ததாக முதல் தகவல் அறிக்கை வந்து பதிவு செய்யப்பட்டது. அதாவது காதல் திருமணம் செய்து கொண்ட இந்த ஜோடிகள் அவர்களுடைய அந்த பெண் வீட்டார் குடும்பத்தினர் வந்து தூண்டுதலின் பேரில் அந்த காதல் திருமணம் செய்து கொண்ட இளைஞர்களுடைய சகோதரர் 17 வயதான சிறுவனை கடத்தியதாகவும் அந்த கடத்தலுக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்ட IPS அதிகாரியான ஜெயராமனுடைய கார், அரசாங்க கார் வந்து காரை பயன்படுத்தினார்கள் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. அது தொடர்பாக ஆதாரங்களை காவல்துறையினர் வந்து நீதிமன்றத்தில் கொடுத்த நிலையில்தான் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நேற்றைய தினம் இது தொடர்பான விசாரணையில அவர் உத்தரவு பிறப்பித்திருந்தார். எனவே சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டு அங்கிருந்து திருவள்ளூர் மாவட்ட போலீசாரால் திருவாலங்காடு காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டார். நேற்று இரவு 9:15 மணி அளவில் திருவாலங்காடு காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டு திருவள்ளூர் உட்கோட்ட டிஎஸ்பி தமிழரசி அவரிடம் வந்து தொடர்ந்து விசாரணை வந்து மேற்கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு அவரிடம் வந்து நடத்தப்பட்ட விசாரணை, அவரிடம் இருந்து பெறப்பட்ட ஆவணங்களை உயரதிகாரிகளிடம் கொடுத்து அது குறித்த அடுத்த கட்ட ஆலோசனை நடத்தப்பட்டது. பிறகு நள்ளிரவு 2 மணி அளவுல அவரை இங்கிருந்து போலீசார் அழைத்து சென்று திருத்தணியில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி அலுவலகத்தில் வந்து அங்கே வைத்திருந்தார்கள். பிறகு அங்கும் வந்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு முழுவதுமாக அவருக்கு காலை வரை ஓய்வு கொடுக்கப்பட்டிருந்தது. அதிகாரிகள் எல்லாம் புறப்பட்டு சென்று விட்டார்கள். மீண்டும் அதிகாரிகள் தொடர்ந்து ஆலோசனை மட்டுமே மேற்கொண்டு வந்தார்கள். இதற்கிடையில அவருடைய வழக்கறிஞர் தரப்பில் வந்து உச்சநீதிமன்றத்துல இவருடைய கைது நடவடிக்கை வந்து எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டது. ஆனால் அந்த மேல்முறையீடு நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே நாளை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இருப்பதனால அவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டதால் 24 மணி நேரத்திற்குள் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்த வேண்டும் என்ற விதிகளின்படி அவரை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடைமுறைகள்ல காவல்துறையினர் வந்து ஈடுபட்டிருந்தார்கள். திடீரென அவரை மீண்டும் ஏன் திருவாலங்காடு காவல் நிலையத்திற்கு அழைத்து வருகிறார் என்ற விவரங்களை காவல்துறையினர் வந்து அது குறித்த விவரங்களை தெரிவிக்கவில்லை. ஏற்கனவே இந்த வழக்குல ஜெகன்மூர்த்தியிடம், சட்டமன்ற உறுப்பினரும் புதிய பாரதம் கட்சியினுடைய தலைவருமான ஜெகன்மூர்த்தியிடம் இந்த காவல் நிலையத்தில் வைத்து காலை 9:30 மணி அளவிலிருந்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தற்பொழுது சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ADGP ஜெயராமனையும் இதே காவல் நிலையத்திற்கு அழைத்து வருகிறார்கள். இருவரிடமே இது குறித்து நேருக்கு நேர் முன்வைத்து இது குறித்து விசாரணை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்களா? ஏற்கனவே அந்த மகேஸ்வரி என்ற கைது செய்யப்பட்ட பெண் இருவர் தொடர்பாகவும் இந்த விவகாரத்தை, இந்த வழக்குல, இந்த சிறுவன் கடத்தப்பட்ட அந்த விவகாரத்துல இருவருடைய தொடர்பும் இருக்கிறது என்றும் அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார் என போலீசார் தரப்புல கூறப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் இருவருமே வழக்கில் சேர்த்து விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் வந்து போலீசார் தரப்புல தெரிவித்திருந்தனர். அப்படி இருக்கையில் இந்த 2 பேரையும் ஒரே காவல் நிலையத்திற்கு தற்பொழுது கொண்டு வரக்கூடிய நிலையில ஒரே காவல் நிலையத்தில் வைத்து விசாரிக்க இருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தளவுல இதற்கு முன்பு கைது செய்யப்பட்ட 5 பேர்ல இந்த 3 பேர் அந்த பெண் வீட்டார், மீதம் இருக்கக்கூடிய 2 நபர்கள்ல ஒருவர் வந்து வழக்கறிஞர் சரத்குமார் என்பவர், மற்றொருவர் வந்து மகேஸ்வரி என்ற ஒரு பெண். அவர் வந்து ஏற்கனவே காவல்துறையில பணிபுரிந்தவர் என்றும் அவர் ஏற்கனவே வந்து பல வருடங்களுக்கு முன்பு பணி நீக்கம் செய்யப்பட்டவர் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அவர் மீது ஏற்கனவே ஒரு மோசடி வழக்கு ஒன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மகேஸ்வரி என்ற அந்த பெண் மூலமாகத்தான் வந்து ஏடிஜிபியினுடைய கார் வந்து இந்த கடத்தல் சம்பவத்துல அது வந்து அந்த கார் வந்து பயன்படுத்தப்பட்டது என்றும், இந்த காரை வந்து இதற்காக பயன்படுத்தினார்கள் என்பது ஏடிஜிபிக்கு தெரியாது என்றும் அவர் தரப்பிலிருந்து காவல்துறைக்கு விளக்கத்தையும் அவர் தரப்பில் கொடுத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மகேஸ்வரியை கைது செய்து நடத்தப்பட்ட விசாரணையில அவர் கொடுத்த முக்கியமான வாக்குமூலம், அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில அடுத்தடுத்த நடவடிக்கையாக குறிப்பாக பூவை ஜெகன்மூர்த்திக்கு இதில் தொடர்பு இருக்கிறது என்று கருதி காவல்துறையினர் அவரிடம் விசாரிப்பதற்கு சென்றார்கள். அதற்கு பிறகுதான் இந்த விவகாரம் இன்னும் பூதாகரமானது. அது மட்டும் இல்லாமல் இதுல ஒரு ஏடிஜிபியினுடைய காரை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று உயரதிகாரிகளும் இது குறித்து தீவிரமாக விசாரணையில் இறங்கினார்கள். அந்த பெண்ணை வந்து கைது செய்து விசாரிக்கும் பொழுது இவருடைய கார் உங்களுக்கு எப்படி வந்தது என்பது குறித்தெல்லாம் விசாரிக்கும் பொழுது முன்னுக்கு பின் முரணான தகவலை அவர் தொடர்ந்து கூறி வந்ததாகவும், அதன் பிறகு வந்து அவருடைய நண்பர் என்ற முறையில் அவரை கார் பயன்படுத்தியதாகவும் அந்த பெண் வந்து கூறியதாக போலீசார் தரப்புல சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய சிடிஆர், அதாவது மகேஸ்வரி என்ற பெண்ணுடைய சிடிஆரை எடுத்து அவருடைய கால் ஹிஸ்டரியை எடுத்து ஆய்வு செய்ததுல தொடர்ந்து இந்த சிறுவன் கடத்தப்படுவதற்கு முன்பும் பின்பும் அடுத்தடுத்த நாட்களிலும் அதற்கு முந்தைய நாட்களிலும் இருவருக்குமே வந்து செல்போன் தொடர்புகள் இருக்கிறது. அதாவது ஒரு முக்கோண செல்போன் தொடர்புகள் தொடர்ந்து செல்போன் அழைப்புகள் இருக்கிறது. மாறி மாறி ஒருவரை ஒருவர் அழைத்து பேசியிருக்கிறார்கள் செல்போனில் என்று போலீசார் தரப்புல கூறப்படுகிறது. இதை வந்து நீதிமன்றத்திலும் இவற்றை வந்து ஆதாரமாக அவர்கள் முன்வைத்ததாகவும், அதன் தொடர்ச்சியாக தான் நீதிமன்றம் இவ்வாறான ஒரு உத்தரவை பிறப்பித்ததாகவும் காவல்துறை தரப்புல கூறுகிறார்கள். இப்படி இருக்கையில் இந்த விவரங்கள் குறித்தெல்லாம் இன்று காலை முதலே ஒரு பக்கம் ஜெகன்மூர்த்தியிடம் வந்து விசாரணை வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 4 மணி நேரத்திற்கு மேலாக அவரிடம் வந்து விசாரணை மேற்கொள்கிறார்கள். ஒரு சில நேரங்களில் அவருக்கு இடைவேளை விட்டு தொடர்ந்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொள்கிறார்கள். டிஎஸ்பி தமிழரசையும் அதே போன்ற திருவாலங்காடு காவல் நிலைய ஆய்வாளரும் விசாரணை அதிகாரியுமான நரேஷ் முன்னிலையில் இந்த விசாரணையும் வந்து நடத்தப்பட்டு வருகிறது. ஜெகன்மூர்த்தியிடம் நடத்தக்கூடிய இந்த விசாரணையை வந்து வாக்குமூலமாகவும் வந்து ஒரு பக்கம் பதிவு செய்கிறார்கள். உயர்நீதிமன்றம் இந்த வழக்கினுடைய விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்ற உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறது. 26ஆம் தேதி இந்த ஜாமீன் மனு மீதான விசாரணை வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அன்றைய தினம் இந்த விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல ஏடிஜிபியிடம் நடத்தப்பட்ட விசாரணை அந்த அறிக்கையும் வந்து தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இந்த இரண்டு பேருக்கும் இந்த விவகாரத்தில் வந்து தொடர்பு இருக்கிறதா இல்லையா, என்ன தொடர்பு, அப்படி தொடர்பு இருந்தால் என்ன தொடர்பு, இந்த கைது செய்யப்பட்ட நபர்களுடன் வந்து செல்போன் தொடர்புகள் எப்படி வந்தது, எந்த விவகாரம் குறித்து பேசியிருந்தார்கள், சிறுவர் விவகாரம் இருவருக்குமே வந்து தெரிந்துதான் நடந்ததா, இந்த சிறுவன் கடத்தப்பட போகிறோம் என்பது அவர்களுக்கு தெரிந்ததா, அல்லது எதற்காக அவர்கள் சென்றார்கள் போன்ற பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டு இருவரிடமே விசாரிக்கப்பட்டது. இதுல இன்று காலை முதல் தொடர்ந்து ஜெகன்மூர்த்தியிடம் வந்து விசாரித்து வரும் நிலையில திருவாலங்காடு காவல் நிலையத்திற்கு கூடுதல் டிஜிபி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட கூடுதல் டிஜிபி ஜெயராமை மீண்டும் வந்து திருத்தணியிலிருந்து அழைத்து வருகிறார்கள். திருத்தணி டிஎஸ்பி அலுவலகத்திலிருந்து அழைத்து வருகிறார்கள். 130 நிமிடங்களுக்குள் அவர்கள் வந்து இங்க வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவருடைய வழக்கறிஞர்களும் வருகிறார்கள். அவருடைய வழக்கறிஞர் தரப்பை பொறுத்தளவுல இன்று உச்சநீதிமன்றத்தில் அவசரமாக ஒரு மனுவை தாக்கல் செய்து அவர் மீதான கைது நடவடிக்கைக்கு அவர் வந்து அதை வந்து எதிர்ப்பு தெரிவித்து இந்த மேல்முறையீடு மனுவை என்று தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆனால் அதன் மீதான விசாரணை நாளை தான் வருகிறது. அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர் என்பதனால அவரை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்துவதற்கான நடவடிக்கையை ஒரு பக்கம் காவல்துறை மேற்கொண்டு வந்த நிலையில் தான் திடீரென திருவாலங்காடு காவல் நிலையத்திற்கு அவர்கள் வந்து அழைத்து வருகிறார்கள். அழைத்து வரப்பட்ட பின்பு மீண்டும் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வார்களா அல்லது இங்கு வைத்து மீண்டும் விசாரணை நடத்தப்பட இருக்கிறதா என்பதை வந்து அவரை இங்கு அழைத்து வந்த பிறகுதான் வந்து உண்மையான விவரங்கள், விரிவான விவரங்கள் எல்லாம் வந்து காவல்துறை தரப்பிலிருந்து நமக்கு தெரிய வரும்.
நன்றி சரவணன், உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.